Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மாடி தோட்டத்தில் பூக்கள் பறிக்க போகிறோம். மாடி தோட்டத்து பூக்கள் ஹார்வெஸ்டிங் வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ரோஜா பூ, ஜெவந்தி பூ, அப்புறம் ஜெர்பரா, இந்த மாதிரி எல்லா வகையான பூக்களும் நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். ப்ளஸ் வந்து மாடி தோட்டம் எப்படி வேறு வித்தியாசமாக என்னென்ன பூக்கள் பூத்துருக்கு அப்படிங்கிறது ஒரு அப்டேட்டும், ஆல்ரெடி காய்ச்சிருந்த காய்கள் எப்படி இருக்குது, புதுசாக ஏதாவது காய் வந்திருக்கா, அந்த மாதிரி எல்லாமே ஒரு ஓவரால் வீடியோவாக தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபைனலாக நம்ம எவ்வளோ பூக்கள் ஹார்வெஸ்ட் பண்ணி கிடச்சிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நீங்களும் வாங்க, எங்கள் வீட்டு தோட்டத்தில் பூ பறிக்கலாம். ஃபஸ்ட்டாக நம்ம வந்து இந்த வயலட் கலர் ஜெவந்தியை தான் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். பறிக்க மனசே இல்லை. ஆமாம், நம்ம பூ பறிக்கலைன்னா செடி மேற்படி வந்து ரொம்ப வளராது. அடுத்து பூக்கள் எல்லாம் நிறைய மொட்டெல்லாம் இருக்குது. அந்த மொட்டெல்லாம் நமக்கு நல்ல ஒரு க்ரோத் இருக்காது. ஸோ கண்டிப்பாக நம்மளை பூக்களை கண்டிப்பாக ஹார்வெஸ்ட் பண்ணி தான் ஆகணும். பிளான்ட்டோட க்ரோத் வேணும். அடுத்தடுத்து இருக்க மொட்டெல்லாம் நல்லா பெரிய பூவாக பூக்கணும் அப்படின்னா நம்ம பூ பறித்து தான் ஆகணும். ஆனால் வந்து எனக்கு என்னமோ இந்த கலரு ஜெவந்தி பூவை பறிக்கும்போது ஆசையாக தான் இருந்துச்சு. பட் வந்து பறிக்க ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருந்துச்சு. ரோஸை பறிக்கும்போது அந்த அளவு ஃபீல் ஆகலை. ஏன்னா நம்ம ஒரு 2 நாள் விட்டோம்னாலும் அது தானே உதிர்ந்து போயிடும். ஜெவந்தியை பொறுத்த அளவில் நமக்கு வந்து சீக்கிரம் உதிராது. ஸோ அதனால கொஞ்சம் ஃபீலிங்காக இருந்தது பறிக்கும்போது. ரோஸ் வந்து நம்ம பறித்தாலும் பறிக்காட்டாலும் உதிர்ந்து போகிறது உதிர்ந்து போகிறது தான். ஜெவந்தி வந்து நமக்கு ஒரு ரொம்ப நாளைக்கு நிற்கும். ஒரு 2 வீக்ஸ் வரைக்குமே சூப்பராக நிற்கும். அப்புறமா நம்ம இப்போ வந்து காஷ்மீர் ரோஸ் பறிக்கிறோம். காஷ்மீர் பாருங்கள், இப்போ நான் எடுக்கும்போது 2-3 பூவெல்லாம் வந்து உதிர்ந்து விழுகுது. ஸோ அதனால நம்ம வந்து இதெல்லாம் பறிக்கும்போது கஷ்டமாக இருக்காது. இது வந்து நம்ம பன்னீர் ரோஸ் not variety ரொம்ப மணமாக இருக்கும். 2 பூ பூத்துருக்குது இன்றைக்கி. அப்புறம் இந்த ஜெரிபராவும் ரொம்ப நாள் இருக்கும். நான் வந்து ஒரு மாலை கட்டுறதுக்காக பறிக்க வேண்டியதாகிடுச்சு. ஸோ அதனால் ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு மாலை கட்டுறதை அடுத்த வீடியோவாக நான் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். அப்புறமா இந்த டாலியாவுமே பூத்து கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. ஸோ இனிமேல் இருந்தாலும் விழுந்துடும். ஸோ அப்படியே நான் வந்து இந்த டாலியாவும் இது இன்னும் விரியும். ஸோ நான் அதை ஹார்வெஸ்ட் பண்ணும்போது மொத்தமாக ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு பண்ணுறேன். அப்புறமா நம்ம பன்னீர் பட்டன் ரோஸ் தான் செம்மையாக பூத்துருக்காங்க. நிறைய இருக்குது. நிறைய பூ வந்து தொழிஞ்சும் போச்சுது. நல்லா இருக்கிற பூக்களை எல்லாம் நம்ம வந்து பறித்து எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம இந்த பட்டன் ரோஸ் வெரைட்டியை வந்து தனியாக வந்து குட்டியாக மாலையாக அதை மாதிரி கட்டி எடுத்துக்கலாம்.
இல்லை நம்ம சாமி ஃபோட்டோக்கு ஒவ்வொரு பூவாக வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். இல்லைன்னா வந்து நம்ம இதுக்கு முன்னாடி டேசி பூ கட்டி காமிச்சோம்ல, அந்த மாதிரி இந்த ரோஸை நம்ம கட்டியும் நம்ம தலையில் வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். ஒரு போ மாதிரி அழகாக இருக்கும். ஏன்னா வந்து குட்டி குட்டி பட்டன் ரோஸாக தான் இருக்கும். நம்ம தலையில் வைக்கும்போது ரொம்ப பெருசாக இருக்காது. பிளாஸ்டிக் ரோஸ் எல்லாம் நம்ம ஆர்டிஃபிஷியல் ஃப்ளார் போ எல்லாம் நம்ம ரவுண்டாக கொண்டை கட்டி வைப்போம்ல, அந்த மாதிரி தான் இந்த பூ வச்சாலும் அழகாக இருக்கும். அதே சேம் தான் இந்த ஒயிட் கலர் பட்டன் ரோஸும் நிறைய பூத்துருந்தாங்க ரெண்டு செடியில். அது வந்து இந்த செடியிலேருந்து எடுத்து வச்ச செடியிலேருந்து நம்ம ஃபஸ்ட்டு பறித்தது. இதுதான் தாய் செடி. இதுலேயுமே நிறைய பூ இருக்குது. ஒரு வழியாக இப்போ வந்து கொஞ்சம் அந்த கம்பளி பூச்சி தொந்தரவு கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து நான் நிறைய மெனக்கெட்டு இருந்து எல்லா செடியிலேருந்தும் நிறைய எடுத்துட்டேன். இப்போ வந்து ஓரளவுக்கு சால்வ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நான் வந்து இன்னும் எந்த ஒரு பூச்சி மருந்து எதுவுமே நான் இன்னும் யூஸ் பண்ணலை. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இது சோப்பு வந்து கலக்கி தெளிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இன்னும் நான் ட்ரை பண்ணலை. பட் எனக்கு டைமும் இல்லை. இனி நான் ட்ரை பண்ணிவிட்டு என்ன ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுறேன். பூ பறிக்கும்போது கட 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 கடா பறிக்கும்போது இந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நமக்கு நிறைய பூ ஹார்வெஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது, குட்டி குட்டியாக இருக்குதா. ஸோ வந்து பறிக்க கொஞ்சம் லேட் ஆகுது. அப்புறம் நம்ம பிங்க் பியூட்டி அதுலேயும் வந்து ஒரு பூ கொஞ்சம் இதாகிடுச்சு. ஏன்னா பூத்து 2-3 நாள் ஆயிட்டாங்க. ஒரு 10-15 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு பூ பூத்து. வயலட் கலர் தான் அப்படியே கண்ணை பறிச்சிட்டு இருக்குது. அப்புறமா இந்த பூவோட பேர் சன்செட்டுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க ஒருத்தங்க. அப்புறமா இந்த பூவோட பேர் தெரில, அழகாக பூத்துருக்காங்க. அடுத்தது நம்ம லெமன் ஒயின் ஆச்சரியமாக இருந்துச்சு. செட்டாக தான் பூப்பாங்க, செட்டாக தான் காய்ப்பாங்கன்னு நான் இவ்வளோ நாள் நான் நினச்சிட்ருக்கேன். பட் அப்படி இல்லை, புதுசாக பிரான்ச் எடுத்துட்டாங்கன்னா அந்த பிரான்ச்லேயும் வந்து பூக்குறாங்க. நேற்றுக்கும் 2 பூ பூத்துருக்காங்க. நான் மழைங்கிறனால தண்ணி ஊற்றுறதுக்கு எதுக்குமே மாடிக்கு வரல. ஸோ அதனால் கவனிக்கலை. 2 பூ வாடி இருக்குது. ஒரு 3-4 பூ இன்றைக்கி பூத்துருக்காங்க. பார்த்தோன்னே செம சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. நான் நினச்சேன் இனி இந்த பழம் என்றைக்கு பழுத்து அதுக்கப்புறம் இதை க்ரூம் பண்ணி விட்டு ஃபெர்டிலைசர் கொடுத்து எப்போ அடுத்தது பூவை பார்ப்போம்னு நினச்சோம். ஆனால் வந்து 1-2 பூ அங்கங்கேயே தெரியுது. ஒரு ஹாப்பியாக தான் இருந்துச்சு. அப்புறம் அத்தி செடி அஸ் யூஷுவல் எப்பவும் போல் சூப்பராக காய்ச்சிருக்காங்க. ஆனால் நம்ம இந்த கை கெட்டியது வாய் கெட்டலைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் அத்தியோட நிலமை இப்போ வரைக்கும் போயிட்டுருக்குது. பாருங்கள், பிளாக் கலர் டாட் டாட் டாட்டாக வச்சுருக்குது. எப்படி இந்த ஒரு காய் நமக்கு சாப்பிட்ற மாதிரி வராது, வேஸ்ட்டாக தான் போகும். இதுக்குமே இன்னும் ஃபெர்டிலைசர் கொடுக்காமலே தான் இருக்கேன். நிறைய பேர் நிறைய ஃபெர்டிலைசர் சொல்லியிருக்காங்க. வேப்பம் புண்ணாக்கு, போன் மீல் இந்த மாதிரிலாம் கொடுக்க சொல்லியிருக்காங்க.
நான் இது வரைக்கும் இன்னும் உரக்கடைக்கு போகலை. ஸோ நான் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வந்து நான் வந்து என்ன ஃபர்டிலைசர், என்ன பூச்சி மருந்து என்ன கொடுத்தாலுமே நான் உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் கொடுக்குறேன். பாருங்கள் எவ்வளோ அத்திக்காய் காய்ச்சிருக்குது. இது வந்து புதுசாக எடுத்த பிராஞ்சில் வந்திருக்குது. ஆனால் இதில் வந்து எதுவுமே பிளாக் கலர் டாட் விழலை அந்த அத்தியில். அப்புறமா நம்ம வந்து டேபிள் ஆரஞ்சு சூப்பராக அழகாக காய்ச்சிருக்காங்க. இது நான் வந்து ஒரு 2 வீடியோவாக காமிச்சிட்ருக்கேன். ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் ஒவ்வொரு வீடியோலேயும் மைன்யூட்டாக பார்க்குறவங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். குட்டியாக இருக்கும்போது எப்படி இருந்துச்சு, அடுத்தடுத்த ஸ்டேஜ் வளர்ந்துருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக இருக்காங்க. ரெகுலராக நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க, வாட்ச் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இதை பார்த்தாலுமே அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். நமக்கு எவ்வளோ மனசில் சோகமாக இருந்தால் கூட அப்படியே இதை வந்து பார்க்கும்போது இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வரும். அந்த அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். அவ்வளோ நல்லா இருக்கும் இந்த காய்கள் பூக்கள் எல்லாம் பார்க்கும்போது. ஏன்னா நம்ம வச்சு வளர்த்து அது பூ பூத்து காய் காய்க்குது, ரோஸ் பூத்துருக்கு அப்படின்னாலே நமக்கு ஒரு தனி சந்தோஷம். சப்போஸ் வந்து நமக்கு மனசும் டல்லாக இருந்துச்சு, இதுவும் பூக்கலை அப்படின்னா கொஞ்சம் சேடாக தான் இருக்கும். பட் வந்து எனக்கு என்னை பொறுத்தளவில் என் மாடி தோட்டம் என்னை வந்து ரொம்ப ஹாப்பியாக வச்சுருக்குன்னு தான் சொல்லுவேன். ரொம்ப அழகாக இருக்காங்க. அப்புறமா நம்ம டேசி செடி தான் நம்ம அடுத்து பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், டேசி வந்து பூ பூத்து அது வந்து தொழிறதுக்கு ஸ்டார்ட் ஆயிட்டாங்க. நான் வந்து இனி அடுத்து ஏதாவது வித்தியாசமான மாடலில் ஏதாச்சும் பூ காட்டி காமிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக விட்டுருந்தேன். எனக்கு டைம் இல்லை. ஸோ அதனால் பூ பூத்து தொழியவே ஸ்டார்ட் ஆயிட்டாங்க. பார்க்கலாம், டைம் இருந்தால் இன்னொரு மாடலில் கூட பூ கட்டி வீடியோ போடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா இந்த பூ வந்து நம்ம இப்போ கோவிலுக்கெல்லாம் கொடுக்க முடியாது. ஸோ நம்ம வந்து கட்டி நம்ம தலையில் வைக்கிற மாதிரி யூஸுக்கு தான் யூஸ் பண்ண முடியும் அப்படி தான் நான் நினைக்கிறேன். அப்புறமா வந்து ஏதாவது ஃபங்க்ஷன் எதுனா டெக்கரேட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தேவைக்கும் நமக்கு யூஸ் ஆகும். அப்புறமா வந்து இந்த பிங்க் டேசியுமே அழகாக பூ இருக்குது. ஒரு சில பூவெல்லாம் வந்து கொஞ்சம் தொலைஞ்சிருக்குது, ஒரு சில பூவெல்லாம் நல்லா இருக்குது. அப்புறமா பக்கத்தில் இன்னொரு டேசி இருக்குது. அந்த டேசிலையுமே நிறைய மொட்டெல்லாம் வச்சுருக்குது. நான் அடுத்து பூத்ததையுமே அப்டேட் கொடுக்குறேன். அது வந்து வேறு கலர் ஒத்த வெரைட்டி. இதை பார்க்கும்போதும் அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்குது. பூத்து எவ்வளோ நாள் ஆகுதுன்னு பாருங்கள். நான் எத்தனை வீடியோவில் காமிச்சாச்சு. கிட்டத்தட்ட நான் மாடித்தோட்டம் சுற்றி பார்க்கலாம், மாடித்தோட்டம் பூக்கள் ஹார்வெஸ்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3-4 வீடியோவுக்கு மேலே போட்டாச்சு. அப்போவே பூத்த பூ பாதி ஹார்வெஸ்ட் பண்ணி அதுக்கு அடுத்தது பூத்தது தான். இருந்துமே நமக்கு நிறைய நாள் நிற்கிறாங்க. ஒரு சிலவங்களுக்கு வந்து எப்போவுமே பூ பூத்துருக்கணும், பூ பூத்தா ரொம்ப நாளைக்கு இருக்கணும் அப்படின்னுலாம் ஆசைப்படுறீங்க. கண்டிப்பாக நீங்கள் டேசி வாங்கி ட்ரை பண்ணுங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு முன்னாடி எப்பவும் பூவாக இருக்கும். அப்புறமா நம்ம வந்து கட்டை ரோஸ் இதை வந்து டயாந்தசஸ்ன்னு சொல்லிட்டு நேம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் வந்து எப்போவுமே சின்ன பிள்ளையிலேருந்தே அந்த பேர் சொல்லி பழகுனால எனக்கு டக்குன்னு வரல. அப்புறமா நம்ம ஒயிட் கலர் ஜெவந்தி அந்தளவு ஹெல்த்தியாக வளரவே இல்லை. ஆனால் மொட்டு வச்சுருக்காங்க, பூத்துருக்காங்க. ஆனால் நிறைய பூ பூக்காது நமக்கு. அப்புறமா நம்ம மெரூன் கலரு இது டேசி தான், இது டேசி இல்லை, சாரி, கட்டர் ரோஸு. அப்புறமா நம்ம நாட்டு மஞ்சள் ரோஸு. இப்போ நம்ம வந்து பாட்டில் இருந்து வாட்டர் கேனுக்கு மாற்றி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் திளுத்து பூ பூத்துருக்காங்க. செம ஹாப்பியாக இருந்துச்சு பார்க்கவே. அப்புறமா வந்து இதுக்கு ஏதோ ஒரு பேர் சொல்லியிருந்தாங்க, இப்போ டக்குன்னு எனக்கு ஞாபகம் வரல. அப்புறமா இதுவும் இன்னொரு நாட்டு மஞ்சள். இதான் வந்து நம்ம தாய் செடி. கொஞ்சம் நல்லா பெரிய செடியாகவே இருக்காங்க. நான் இதை பாட்டு எதுவுமே மாற்றலை. இது இன்னொரு கலர், ஒரு டிஃப்ரெண்ட் கலரில் ஒரு ரோஸ். என்ன கலர்னு எனக்கு சொல்ல தெரியாத ஒரு கலர் மாதிரி இருக்குது. நேரில் பார்க்கும்போது ஒரு கலரில் இருக்குது, வீடியோவில் ஒரு கலரில் இருக்குது. அப்புறமா நம்ம டபுள் கலர் ரோஸ் வந்து கம்பளி பூச்சிக்கிட்டேருந்து காப்பாற்றப்பட்டு ஏதோ ஓரளவுக்கு இப்போ தான் ஒரு பூ பூத்துருக்காங்க. அப்புறமா இதுவும் ஒரு நாட்டு வெரைட்டி ரோஸ் தான், நம்ம நாட்டு மஞ்சள் ரோஸை மாதிரி. இது வந்து பிங்க் கலரு. அப்புறமா நம்ம ஜெவந்தி செடி பூவெல்லாம் பறித்து முடித்ததுக்கப்புறம் எப்படி இருக்காங்க அப்படின்னு பாருங்கள். ஓ, கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. அது அப்படியே பஃபூன் மாதிரி அழகாக சூப்பராக பூத்துருந்துச்சு. இப்போ அதில் பூ இல்லை. ஸோ இப்போ இந்த பூவெல்லாம் விரிஞ்சதுக்கப்புறம் அதே மாதிரி அப்படியே ஃபில் ஆகும். நான் காமிக்கிறேன் அப்டேட்டு. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு ஹார்வெஸ்ட் பண்ணி கிடைச்ச பூக்கள் வந்து இவ்வளோ பூக்கள் கிடைச்சிருக்காங்க பாருங்கள். பார்க்கவே அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. இவ்வளோ பூவும் நம்ம கடையில் போய் வாங்கினோன்னா 100 ரூபாய்க்கு கிடைக்குமாங்கிறது சந்தேகம்தான். 100 இல்லை 150 ரூபாய்க்கு கிடைக்கும்னு வைங்களாம். அது எதுவாகட்டும் இருக்கட்டு, அது வந்து நம்மளே நட்டு வளர்த்ததில் பறித்ததில் எனக்கு ஒரு ரொம்ப ஹாப்பினஸ்ஸு. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டு தோட்டத்தில் செடி வைங்க, வளர்த்துங்க, பூ பறிங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு ஒரு குட் ஒரு நல்ல ஒரு பழக்கமாக வரும். நான் உங்கள் வீட்டு குட்டீஸையும் இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் பழக்கப்படுத்தி விடுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய், ஹாப்பி கார்டனிங், டாட்டா, பாய்.